Bright vision tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது வந்து முருடேஸ்வரர் கோயில், கர்நாடக மாநிலத்தில் உள்ள முருடேஸ்வரர் கோயில், சிவன் கோயில். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்க பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
ஐயா என் பேர் முத்துக்குமரன். நான் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர்லேருந்து கர்நாடக மாநிலம் முருடேஸ்வரர் ஆலயத்துக்காக வந்தோம். இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் பணித்துறை விஜயகுமார் மோகன் சார் மூலம் இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்தோம். ஆலயத்துடைய தரிசனம் மிக சிறப்பாக முடிந்தது, நல்லா இருந்தது. இந்த தல வரலாறு பற்றி தெரிஞ்சிருக்க ஆர்வமாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பனித்துளி விஜயகுமார் சாருக்கும் மோகன் சாருக்கும் வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாருமே கோயிலுக்குன்னு வராங்க, வந்துட்டு இது சிவன் கோயில், நம்ம கும்பிட்டு போயிடுறோம், ஃபேமஸான கோயிலுன்ட்டு வந்துட்டு போயிடுறாங்க. அப்படி கிடையாது. நம்ம ஒரு கோயிலுக்கு வரோம்னாக்க அந்த கோயிலோட தல வரலாறு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக சாமி கும்பிட முடியும். இந்த தல வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ராவணன்ட்டு ஸ்ரீலங்காவை ஆண்டிட்டு இருந்தார். ராமாயணம், ராவணன் அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த ராவணன் வந்து கடும் தவம் புரிகிறாரு. என்னன்னாக்க, சிவன் வந்து யாருக்குமே சொந்தமா இருக்கக்கூடாது, தனக்கு மாத்திரமே சொந்தமா இருக்கணும், தனக்கு மாத்திரமே சக்தியை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடும் தவம் புரிகிறாரு. ஒத்த காலில் நின்று தவம் புரிகிறாரு. அதுக்கெல்லாம் சிவன் வந்து இது பண்றது இல்லை, அடங்கிறது இல்லை. அப்போ வந்து நாரதர் வந்து பெருமாள் கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா இந்த மாதிரி ராவணன் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு, அவர் ஏதாவது தப்பா வரம் கொடுத்துட்டாருன்னாக்க நமக்கெல்லாம் கஷ்டமா போயிடும், நீங்க தான் இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து மக்கள் சார்பா வந்து இவர்கிட்ட கேட்கிறார், பெருமாள் கிட்ட கேட்கிறாரு. அது பெருமாள் சொல்றாரு, இது வந்து திருவிளையாடல், என்னோட திருவிளையாடல், சிவனோட திருவிளையாடல், அதனால அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ சிவபெருமான் வர்றதே இல்லை ராவணன் கிட்ட. அப்போ ராவனுக்கு பயங்கரமா கோபம் ஆயிடுது. தவத்தை கலைச்சிட்டு, இப்ப நீங்க எனக்கு அந்த வரத்தை கொடுக்கலன்னாக்க நான் என்னோட 10 தலையும் அறுத்துக்கிறேன் அப்படின்ட்டு கத்தி எடுத்து 4-5 தலையை கரகரன்னு அறுத்துறாரு. அப்போ சிவபெருமான் அவரோட பக்திக்கு மெச்சி முடியறது இல்லை அவரால். அதாவது கடவுளுக்கு என்னன்னாக்கா நம்ம மனமுருகி கேட்டோம்னாக்க ஓடி வந்து அருள் புரிவார். அப்படி அவர் தலையை அறுக்கும் போது தாங்க முடியாம கடகடன்னு ஓடி வந்து, நீ கேட்ட நான் வரத்தை கொடுக்குறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்றாரு. என்ன அப்படின்றாரு, நீ எடுத்துட்டு போகும்போது என்னோட சிவலிங்கத்தை வந்து நான் என்னோட உருவத்தை வந்து சிவலிங்கமா மாத்தி உனக்கு கொடுக்குறேன், இது எங்க கீழே வச்சிடக்கூடாது, கீழே வச்சீங்கன்னாக்க நான் வந்து உங்க ஸ்ரீலங்காவுக்கு உன்னோட வீட்டுக்கு வர முடியாது அப்படின்ட்டு. சரிங்க, நான் எங்கேயுமே நான் வைக்கிறது இல்லை அப்படின்ட்டு கிளம்புறாங்க. அவரு அந்த சிவலிங்கத்தை வாங்கிட்டு வழியில வரும்போது சாயங்காலம் 5:30 மணி ஆயிடுது. அப்போ 5 மணி ஆயிடுச்சுனாக்கா அவர் வந்து சாயங்காலம் சந்தியாவந்தனம், அதாவது அந்த இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு 2 நிமிஷம் ஒரு பிராமண, ராவணன் வந்து பிராமணன், சிவனோ பெருமாளோ யாருமே வந்து சத்திரியர்கள், அவங்கெல்லாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா ராவணன் வந்து அரக்கனா இருந்தா கூட அவன் வந்து பிராமணன். அவன் என்ன பண்றான், அந்த சந்தியாவந்தனம் பண்றதுக்கு கீழே வைக்க முடியாது, என்ன பண்றதுன்னு தேடுறான். அப்ப பெருமாள் வந்து பிள்ளையாரை வந்து அனுப்பி விடுறாரு, ஒரு மாடு மேய்க்கிற சின்ன பையனா அனுப்பி விடுறாரு. அப்போ இந்த ராவணன் வந்து அந்த பையனை கூப்பிடுறான், இங்க வாப்பா, ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றேன் அப்படின்றாரு. என்ன பண்ணும் அப்படின்றாரு. இந்த சிவலிங்கத்தை நான் போய் சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு வர வரைக்கும் நீ கையில மாத்திரம் வச்சுக்கணும், நான் வந்து ஒரு 2 செகண்ட்ல வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அதனாலதான் என்ன நான் வாங்கிக்கிறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்றாரு. என்ன கண்டிஷன் அப்படின்னு, நான் 3 வாட்டி லங்கேஸ்வரா லங்கேஸ்வரா லங்கேஸ்வரான்னு கூப்பிடணும், அப்படி நான் நீங்க வரலன்னாக்க நான் கீழே வச்சிடுவேன் அப்படின்னு. அவரு அவர் பெரிய இதாச்சே, மந்திரவாதியாச்சே, டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சரின்னுறாரு. இவர் போய் ஒரு முழுகு முழுகும் போது லங்கேஸ்வரான்றாரு, திருப்பி ரெண்டாவது முழுகு முழுகும் போது லங்கேஸ்வரான்றாரு, மூணாவது முழுகு முழுகும் போது தண்ணியில லங்கேஸ்வரான்றாரு, டக்குன்னு கீழே வச்சிடுறாரு. அங்கிருந்து கோபத்தோட ஓடி வந்து அது எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு, ராவணனால எடுக்க முடியல. அப்போ வந்து பிள்ளையார் வந்து தலையில நொங்கு நொங்குன்னு குட்டுறாரு. இன்னைக்கு நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போனால் தலைக்கு வந்து இப்படி குட்டிக்கிறோம். அதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. அந்த சிவபெருமான் வந்து சிவலிங்கமா இங்க வந்து உட்கார்ந்த இடம் தான் முருடீஸ்வரர். இது வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.